மதுரை அரசனாயிருந்தார் கூன் பாண்டியன். முதுகு வளைந்ததால் அந்த பெயர். ஜைன மதத்தை நம்பியவர், சிவபக்தர்களை கடுமையாக விரோதப்பட்டவர். ஆனால் அவரது மனைவி மங்கையர்க்கரசியார் உண்மையான சிவபக்தி. மனதில் ஒரு ஆசை மட்டும், என் கணவர் சிவனை உணர வேண்டும். அந்த ஆசையால் Sundarar மற்றும் Appar நாயன்மார்கள் மதுரைக்கு வர அழைக்கப்பட்டார்கள். மன்னன் சிரித்தார். சோதனை வைத்தார். உங்க சிவன் இருக்கா? ஏன் முன்னாடி காட்டுங்க. Appar சொன்னார், சிவபெருமான் இங்கேதான் இருக்கிறார். அவர்தான் உண்மையானவன். அடுத்த நிமிஷம் நாயன்மார்கள் தீயில் வீசப்பட்டார்கள். ஆனால் உயிருடன் இருந்தார்கள். தீ பூவாக மாறியது. வானத்தில் சாம்பல் மழை. மன்னனின் கூன் நேரானது. அந்த நொடியில் மாறினார் மன்னன். அவர் இனி கூன் பாண்டியன் இல்லை, நெடுமாறன், சிவபெருமானின் பக்தன். இப்போது அவர் ஒரு அரசன் இல்லை, அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராக கோவில்களில் வழிபடப்படுகிறார். ஒரு நிமிஷத்தில் வாழ்க்கையை திருப்ப வைக்கும் சக்தி, அது சிவனுடைய கருணை. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய்.